என்னதான் இருந்தாலும் சீமான் அவர்கள் அரசியல் ரீதியாக எடுத்து வைக்கக்கூடிய கருத்து வந்து தமிழ் தேசியம் அப்படின்ற ஒரு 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 மையப்புடையில அவர் போயிட்டு இருக்கக்கூடிய நிலைமையில பாரதியாரினுடைய கருத்துக்களை ஏற்க, அதாவது அவர் வந்து டைரக்டா சப்போர்ட் பண்ற மாதிரியும் பேசல, அப்போஸ் பண்ற மாதிரியும் பேசல. ஸோ இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட்ல இருக்கும்போது சில விஷயங்கள் வந்து நான் இதை வந்து இதை பாரதியார் நான் இப்படி பார்க்குறேன், இந்த மாதிரி ஒரு கோணத்தில் வந்து சமூகத்தில் நிறைய சீர்திருத்தங்கள் கொண்டு வந்திருக்காரு, சனாதனம் என்னும் ஒரு விஷயத்தை வச்சு ம- மக்களுக்கு என்ன சொல்ல வேண்டிய கருத்துக்களை நேரடியாக சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லும்போது இந்த ஒரே மேடையில் அவருடைய கருத்துக்கும் அவர் பேசக்கூடிய விஷயத்துக்கும் ஆப்போசிட்டாக இருந்ததை எப்படி பார்க்குறீங்க?
அவருடைய சீமான் அண்ணனுடைய பார்வைங்கிறது வந்து தமிழ் தேசியம். பாரதிகிட்டே ரெண்டுமே இருந்தது. பாரதி டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் மாதிரி. இப்போ அவ இப்போ நமக்கு தேவையானதை நம்ம எடுத்துக்கிற மாதிரி அவருடைய இது வந்து முழுக்க அவருடைய அந்த அஸ்திவாரமாக அவர் பார்ப்பது தமிழுடைய தேசம். அப்போ அதற்கும் பாரதி எழுதியிருக்காரு. அதான் அவர் சொல்ற என்ன சொன்னாருன்னா, நம்ம தமிழ்நாடுன்னு பேர் வைப்பதற்கு முன்னதாகவே கவிதையில தமிழ்நாடுன்னு எழுதிட்டாரு. என்னுடைய மாநிலத்தாயை வணங்குதும் என்போம் அப்படிங்கிறாரு. வாழ்க வாழ்க தமிழ், வா வாழிய நற்றமிழருங்கிறார், வா வாழிய மணித்திருநாடு. ஸோ ஒவ்வொன்றா ஒரு பாரதி இதெல்லாமே வந்து ஒரு தரவுகளோடு பேசுகிற போது அதை ஆமோதிப்பதை போல இருந்தது. அப்போ நீங்கள் முழுக்க பாரதத்தை நேசிக்கிறோம் அப்படி அவர் என்ன சொல்றாருன்னா, இந்தி ஒழிகன்னு சொல்ல மாட்டேன், தமிழ் வாழ்கன்னு சொல்றேன். அதுதான் நேர்மறை அரசியலாக பார்க்குறேன். ஏன்னா இப்போ பொதுவாக நான் வந்து ஒரு ஆன்மீக உணர்வாளர், தியான சாதகன். பொதுவாக இப்படிப்பட்டவங்க வந்து அரசியல் பேச மாட்டாங்க. ஆனால் நான் உலகத்துக்கு என்ன தெரிவிக்கணும்னு நினைக்கிறேன்னா, அரசியல் இல்லாமல் எதுவுமே இல்லை. ஒரு ஒரு வழிபாடுன்னு செய்ய போது கூட அந்த வழிபாட்டு பொருட்களுக்கு வரி இருக்கு இல்லையா, அது அதுதான் அரசியல். அப்போ அந்த அரசியல் இல்லாமல் அது ஒரு காற்று மாதிரி, மூச்சு மாதிரி, அது இல்லாமல் நம்ம தாண்டி போக முடியாது. நம்ம இங்கேயிருந்து ஒரு இடத்துக்கு போகிறோம், அது சாலை இருக்குது, சாலை சரியா இல்லை, அது அரசியல். அப்போது அந்த அரசியல், அப்போ நமக்கு சமூக அக்கறை தேவை. பாரதி ஒரு மிகப்பெரிய மகான். அப்போ அந்த சமூக அக்கறையோடு அவர் இருந்ததுனால தான் அவர் வந்து தமிழையும் அவர் விட்டு கொடுக்கல, அது மாதிரி ஒட்டுமொத்த பாரதத்தையும் அவர் விட்டு கொடுக்கல அப்படின்னு நான் பார்க்குறேன். ஏன்னா ஒட்டுமொத்த பாரதத்திற்கும் அப்போ சுதந்திரம் தேவைப்பட்டது. ரெண்டுமே சுதந்திரம், அக சுதந்திரம் புற சுதந்திரம்னு. இப்போ எனக்கு என்னுடைய பார்வையில புத புற சுதந்திரம் தான் இருக்கு, அக அக சுதந்திரம் இல்லை. அதெல்லாம் எதிர்மறையாவே சிந்தனையே ஓடிட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். ஏதாவது நீங்க சொன்னீங்க, ஏதாவது ஒன்று ஒன்று சொன்னா கூட அதிலிருந்து ஒன்றை ட்விஸ்ட் பண்ணி சொல்றாங்க. அப்போ அது எதிர்மறை எண்ணங்கள் வந்து அதனால இல்லை, உள்ளேயே அந்த எதிர்மறை வெறுப்பு உணர்வு இருக்கு. அந்த வெறுப்பு உணர்வு தான் இதெல்லாம் பார்க்க தோணுதுன்னு நினைக்கிறேன். நம்மளுடைய பார்வையை தெளிவாக்கணும்னு. அப்போ இந்த காலத்துல தமிழ் தமிழகம் வந்து ஒளிர ஒளிர வேண்டும் அப்படின்னா இந்த காலத்துக்கிட்ட தேவை என்னன்னா வெறுப்பு அரசியல் இல்லை, நெருப்பு அரசியல்.